இப்போ woodlands தியேட்டர் ஓனர் வந்து Superstar Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது வந்து சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது Superstar Rajinikanth அவர்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி woodlands தியேட்டர் ஓனரே பேசியிருக்காரு. எங்களை அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து தியேட்டர்காரங்களை. ஏன்னா தியேட்டர்காரங்களுக்கு சமீபத்தில் ரொம்ப வறட்சியாக இருக்காம். எந்த ஒரு படமும் பெருசாக போகலை. அதனால் தியேட்டர்காரங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வருது. கட்டாயமாக அந்த திரைப்படம் வந்து எங்களுக்கு ஒரு புத்துணர்வையும் ஒரு புது வாழ்க்கையையும் கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்னு woodlands தியேட்டர் ஓனர் வந்து சொல்கிறாரு.
ரொம்ப அடி வாங்கியிருக்கோம். கலெக்ஷன் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். ஸோ கூலி Rajini சார் வந்து தான் எங்களை காப்பாற்றணும். அப்போ தான் எங்களுக்கு திருப்பி புத்துணர்ச்சியும் வரும்.
இது வந்து காலம் காலமாக இருந்துகிட்ருக்கிற ஒரு விஷயந்தான். அதாவது தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு. தலைவரால் வாழ்ந்தவங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஆனால் தலைவரால் வீழ்ந்தவங்க அப்படின்னு நம்ம ஒருத்தரை கூட சொல்ல முடியாது. தலைவர் படம் வரும்போது அது ரசிகர்களுக்கு மட்டும் கொண்டாட்டம் கிடையாது. தயாரிப்பாளர், விநியோகஸ்தர்கள், தியேட்டர்காரங்க, தியேட்டரில் கேண்டீன் நடத்துகிறவங்க, அப்புறம் ஃப்ளக்ஸ் பேனர், பூக்கடை, டீ கடை, அப்புறம் டூ வீலர் பார்க்கிங் அப்படின்னு இப்படி எல்லாமே தியேட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே தலைவர் படம் வந்தால் அது ஒரு கொண்டாட்டம் தான். ஏன்னா தலைவர் படத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரும். அந்த கூட்டத்தால் அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் மிகப்பெரிய அளவில் உயரும். இதற்காக தான் எல்லாருமே தலைவர் படத்துக்காக எதிர்பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க. அதை தான் இப்போ woodlands தியேட்டர் ஓனரும் வெளிப்படுத்தியிருக்காரு. தலைவர் படம் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி.